அடுத்த நாள் காலையில் ஆனது. வீட்டில் ஒரு விதமான அமைதியும் அதுக்குள்ளே உறைந்த ஒரு குழப்பமும் இருந்துச்சு. இந்த குழப்பத்தை பற்றியே யோசித்துக்கிட்டே இருந்தா பூஜா. எப்படி இந்த குழப்பத்தை தீர்க்க போறேன்னு தெரியலையேன்னு யோசித்துக்கிட்டே இருந்தா. மெதுவாக அத்தை கேட்டாங்க,
நீ யாரை காப்பாற்றி வீட்டில் வச்சிருக்க?
அதுவா அத்தை, நேற்று நைட்டு ஒரு பொண்ணும் ஒரு குட்டி பையனும் மழையில நனைஞ்சிக்கிட்டே வந்தாங்க. அப்புறமா அந்த பையனுக்கு கூட ரொம்ப உடம்பு சரியில்லைன்னு சொன்னான். அதனால தான் சரின்னு சொல்லி வீட்டில் தங்க வச்சிருக்கேன். இன்னைக்கு காலையில் கிளம்பி போயிடுவா அத்தை.
ம் சரி, ஓகேம்மா.
அத்தை யாருன்னு கேட்டதும் அந்த பொண்ணை பற்றியே யோசிக்க ஆரம்பிச்சா பூஜா. சரி, அந்த பொண்ணு என்ன பண்ணுறான்னு தெரியல, போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு அந்த ரூமுக்கு போனா. அவங்க ரெண்டு பேரும் நல்லா தூங்கிட்டு இருக்கிறத பார்த்தா பூஜா. ஷர்மிளாவோட படுக்கையில் ஒரு ஃபோட்டோ இருந்துச்சு. அதில் ஷர்மிளாவும் அவரோட ஒரே மகனான ரவியும் இருந்தாங்க. அதில் அவங்க பேரோட இருந்துச்சு. அந்த ஃபோட்டோவை பார்க்கறதுக்கு சூர்யாவை பார்த்த மாதிரியே இருக்குது அந்த சின்ன பையனை பார்க்க. அப்புறம் இவ பேரு வேற ஷர்மிளான்னு போட்டிருக்குது. அத்தை வேற ஷர்மின்னு ஒரு பேரை தான் சொன்னாங்க. எனக்கு ஒன்றுமே புரியலையே. அந்த பையன் தூங்கும்போது கூட எனக்கு அப்படி சூர்யா ஞாபகம் தான் வந்துட்டு இருக்குது. ஒருவேளை அந்த பையன் உண்மையாகவே சூர்யாவோட பையனாக இருப்பானோ? ஐயோ, எனக்கு ஒன்றுமே புரியலை. இன்னும் யோசிச்சுட்டு இருந்தா வேலைக்காகாது, நேரம் அவகிட்டே போய் என்னன்னு கேட்டுட்டு வந்துடுவோம் அப்படின்னு மனசுக்குள்ளே யோசிச்சுட்டு இருந்தா பூஜா. உனக்கு சூர்யாவை தெரியுமா?
ஒரே ஒரு முறை பார்த்ததா ஞாபகம் இருக்குது. ஆஃபீஸில் அவர் மேனேஜரில் ஒரு முறை பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன்.
ஒரே ஒரு முறை பார்த்ததுக்காகலாம் பேரை ஃபோனில் ஷர்மின்னு சேவ் பண்ணி வைப்பாங்களா? ஷர்மிளா காய்ச்சலில் இருந்தனால அவளால் எழும்ப முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருந்தா.
எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாத மாதிரி இருக்குது. கொஞ்ச நேரம் படுத்துக்கிடலாமா?
சரி, ரெஸ்ட் எடுத்துக்கோ.
அம்மா, சூர்யா எப்போ வருவான் நம்மளை பார்க்கறதுக்கு?
ரகுவுக்கு சூர்யாவின் பெயரை எப்படி தெரியும்? எனக்கு ஒன்றுமே புரியல. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதையோட தொடர்ச்சியை நாளைக்கு அப்லோட் பண்ணுறோம். இந்த கதையில் வர்ற சூர்யாவை பற்றி உங்களுக்கு ஏதாவது கருத்து இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டு தான் எங்களை இந்த கதைக்குள்ளே அடுத்தடுத்து கொண்டு போகிறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். எங்கள் யூடியூப் சேனலை பார்க்குற நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.